தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலமே இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் கட்சிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. திரைமறைவில் நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தை நேரடியாக தொடங்கியுள்ளது. அந்த வகையில் பலம் வாய்ந்த கூட்டணியோடு உள்ள திமுகவை வீழ்த்த அதிமுகவும் புதிய கூட்டணி கணக்கு உருவாக்கி வருகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தூதுவிட்ட அதிமுகவிற்கு நோ என பதில் சொல்லிவிட்டார் விஜய். இதன் காரணமாக வேறு வழியின்றி பாஜகவை தங்கள் கூட்டணியில் இணைக்க EDAPADI PALANISAMY திட்டமிட்டார். இதற்கு கைமேல் பலன் கிடைத்துள்ளது. டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிலையில் அடுத்த சில நாட்களில் தமிழகம் வந்த அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்தார். இதனையடுத்து தங்கள் கூட்டணியில் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளை இணைக்க காய் நகர்த்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய பாமக பின்வாங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் அன்புமணிக்கு பாஜக கூட்டணியில் இணைய திட்டமிட்டிருக்கும் நிலையில் ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என நிலைப்பாட்டில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் இதன் காரணமாக தான் தந்தை மகனிடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே திமுக கூட்டணியில் கடந்த 10 ஆண்டு காலமாக நீடிக்கும் விடுதலை சிறுத்தைகள் அணிமாற இருப்பதாக தகவல் வெளியானது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க இருப்பதாக தகவல் வெளிவந்தது. ஆனால் இதனை திருமாவளவன் முற்றிலுமாக மறுத்துள்ளார். அதே நேரம் பாமகவை தங்கள் பக்கம் இழுக்கும் பட்சத்தில் வலு குறைந்துள்ள வட மாவட்டங்களும் ஸ்ட்ராங் ஆகும் என திமுக தலைமை நினைப்பதாகவே கூறப்பட்டது. இந்நிலையில் இதற்கு பதிலளிக்கும் வகையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK.STALIN முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் திமுக கூட்டணிக்குள் பாமக வர இருப்பதாகவும் விசிக அதிமுக கூட்டணிக்கு செல்ல இருப்பதாகவும் அதனால் தான் ராமதாஸ் அன்புமணி இடையே மோதல் ஏற்படுவதாகவும் செய்திகள் வருகிறது என்று கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் MK.STALIN, திமுக கூட்டணியில் பாமக என்பது வதந்தி, திமுக வலுவாக உள்ளது, திமுக கூட்டணி கட்சிகளும் உறுதியாக உள்ளன என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த ஸ்டாலின், திமுக அணியால் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட கூட்டணி தான், ஒருமுறை அல்ல இருமுறை 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே இரு கட்சிகளும் பிரிந்தது போல தெரிந்தாலும் கள்ள கூட்டணியாக தான் இருந்தார்கள் என்று குற்றம் சாட்டினேன். அதை வெளிப்படுத்தும் வகையில் தான் அண்மை கால நிகழ்வுகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் வஞ்சகம் செய்யும் பாஜகவையும் அதனுடன் கூட்டணி சேர்ந்து துரோகம் இழைக்கும் அதிமுகவையும் மூன்றாவது முறையும் தமிழ்நாட்டு மக்கள் தோற்கடிப்பார்கள் என்று ஸ்டாலின் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.